இன்றைக்கி நாட்டுக்கோழியை வச்சு ஒரு நாட்டுக்கோழி வறுவல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ நாட்டுக்கோழியில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வாங்க இதை நம்ம தாளிச்சு விட்ருவோம். எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வேக வச்சிருக்க நாட்டுக்கோழியும் இதோட சேர்த்துக்குவோம். இப்போ இது கூடயே இதுக்கு தேவையான வத்தப்பொடியும் சேர்த்துக்குவோம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே நான் வேக வைக்கும் போதே சேர்த்துருக்கேன். அதனால் பார்த்து இப்போ நீங்கள் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணிலாம் நல்லா வத்தட்டும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா வந்து சுள்ள சுள்ள வந்துருச்சு. இதில் ஒரு அரை அரை லெமன் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுக்குவோம். கொத்தமல்லியை சேர்த்துக்கிட்டு நல்லா பரட்டி விட்டுக்குவோம். இப்போ நம்மளுக்கு நாட்டுக்கோழி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.